என்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, என்கிட்ட வந்து எந்த தவறும் கிடையாது, குற்றம் கிடையாது, குறை கிடையாது, நான் மக்களுக்காக வந்து நிற்கிறேன். ஒரு ஆள் நிற்கிற ஆளை போய் நீங்கள் நோண்டிங்கன்னு வச்சுங்களேன், அடி எந்த மாதிரி இருக்குன்றதுக்கு இது சாம்பிள் அடி. நான் திரும்ப பல முறை நம்ம பேசியிருக்கோம் முதன், விஜய் அவர்கள் கிரவுண்டில் இறங்கும் பொழுது களம் மாறும் சொன்ன நான் உங்களுக்கு, களம் சுத்தமாக மாறும். நல்லா யோசிச்சு பாருங்க.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே.
ஒளிபரப்பி கொண்டிருந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒருத்தன் வந்து டக்குன்னு லைவை கட் பண்ணுறான். ஸ்டாலின் அவர்களை மொத மொத முறை அடிச்சுட்டு ரெண்டாவது முறை ஸ்டாலின் அடித்த உடனே லைவ் கட் ஆகுது. எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறாங்க தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் லைவை கட் பண்ணலாம், மக்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை எப்படி கட் பண்ணுவேன்? நீ எவ்வளோ பெரிய ஊழல்வாதி, எவ்வளோ பெரிய கபடதாரின்ற விஷயத்தை நீ என்ன சொல்லுவேன்? நீங்கள் திமுக நாங்கள் பயந்துடணும், bjp நாங்கள் பயந்துடணும்னு சொல்லிட்டு எங்களை பேரை சொல்லி பயமுறுத்துகிற சீன்லாம் இனிமேல் கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், விஜய் நினச்சாருன்னா மூணு நாள் அந்த ஆட்சி முச்சந்தி கொண்டு வந்துட முடியும். ஒரு இடத்துல வந்து மெரினா புரட்சி மாதிரி வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுங்க, என் மக்களுக்காக நிற்கிறேன் நான் போராடுறேன்ட்டு அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுவேன்? எங்கே வைப்பேன்? நீங்கள் விஜயை தூக்கி உள்ளே வைக்கும் போது என்ன நடக்கும்? நீங்கள் மெரினா பீச்சுக்குள்ளே போகக்கூடாதுன்னு நாலு ரோட்டு அடைப்பேன், தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு எப்படி நீ அடைப்ப? நீ ரூத்லெஸ்ஸாக ஏதாவது செஞ்சின்னா சேம்லெஸ்ஸாக ஆகி போயிடும் பார்த்துக்க. ஏன்னா நம்ம வேறு மாதிரி அடிப்போம். நீங்கள் உங்களுடைய ஆணவ போக்கு, அதிகாரத்தை முறை இங்கே காட்டுவதற்கு இது இடம் கிடையாது. தமிழ்நாடு மண் என்பது வேறு, இங்கே களம் என்பது வேறு, மக்களுடைய மனநிலை என்பது வேறு. நாங்கள் வேறு மாதிரி ஜி, பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க ஜி. ஒய் ஜி என்ன கேட்டார்?
அலர்ஜி.
அதே தான் எங்களுக்கு bjp னா அலர்ஜி.
இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு? உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேல மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே.
இனி யாருக்கு யாருக்கு போரு
T V K versus D M K.
நல்லா புரிஞ்சுக்க. இனி வேறு எவனுமே சீனில் இல்லைன்னா யாரெல்லாம் சீனில் இல்லை?
A D M K இல்லை, நாம் தமிழர் இல்லை, bjp இல்லை,
எவனுமே இல்லை. டாக்டர் டாக்டர்னு யாரும் நம்ப வச்சிருக்காங்க இல்லை, அந்த மாதிரி திமுக வந்து நம்ப வச்சிருக்காங்க. பெண்கள் ஓட்டு உங்க பக்கம் இருக்குன்ற ஒரு கிடையாது. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு பெண்கள் இந்த துயரை வந்து சொல்ல முடியாத துயரை வந்து அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு பெண்களுக்கு வந்து நீங்கள் அநாகரிகமான செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன்.
ஓகே, புரியுது உங்களுடைய அந்த மகிழ்ச்சிக்கு உண்டான காரணம். இன்னைக்கு விஜய் சார் பேசுனது அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பட் இதில் என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இது வரைக்கும் விஜய் சார் வந்து அவங்களுடைய பேரை மென்ஷன் பண்ணல அப்படிங்கிறது வந்து ஒரு விமர்சனமாகவே வச்சுட்டு இருந்தாங்க. அதை இன்னைக்கு உடைச்சிருக்காரு.
பயம்னு சொன்னாங்க,
பயம் அந்த ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து உடைச்சிருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி மகளிர் தினத்தையொட்டி வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அதுல திமுக அப்படிங்கிற கட்சி பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இப்படி ஒவ்வொரு விஷயமா உடைச்சிட்டு வர்றப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுடைய பதிலும் ரொம்ப காட்டமா வருது. இன்னைக்கு கூட விஜய் அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருந்தாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பதில் வந்து இன்னும் காட்டமா இருக்குமோ அப்படிங்கறதான் ஒரு கேள்வியா இருக்கு. உங்களுடைய பதில்?
காட்டமா இருக்குமா?
இலை வீட்டில் கிழவிங்க கூட இப்படி ஒப்பாரி வைக்காது, அப்படி ஒப்பாரி வைப்பாங்க. நீங்கள் பாருங்கள், உட்காந்து கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக அழுவாங்க. இனி ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த இரநூறுவா ஊபிஸ் இருக்காங்க இல்லை, அவங்களுக்கு இன்றைக்கி நல்ல வ வசூல் வேட்டை இருக்கும். கொடுத்து இரநூறுவா ஸ்பான்சர் பண்ணி ஏதாவது செய்யுங்கடான்னு வாங்கி என்ன செய்வானுங்க? என்ன செய்ய முடியும்? நீ யாருக்கடா பயன்னு சொன்னன்ற மாதிரி இன்றைக்கி இந்த வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொடுத்தாரா? நல்லா யோசிச்சு பாருங்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, modi அவர்களே, நல்லா ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து செஞ்சு விட்டுற மாதிரி நீட்டாக செஞ்சுட்டு லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும், இந்த பார்த்துட்டு இல்லை இந்த வச்சுக்க, எப்படி இந்த வச்சுக்க. இதுதான் வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் கரப்ஷன் இல்லாமல் மக்களுக்காக நிற்கணும். நிற்கிற ஆள் நீங்கள் தொட்டிங்கனாலே ரொம்ப பெரிய பிரச்சனை தான் உங்களுக்கு. என்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, என்கிட்ட வந்து எந்த தவறும் கிடையாது, குற்றம் கிடையாது, குறை கிடையாது, நான் மக்களுக்காக வந்து நிற்கிறேன். ஒரு ஆள் நிற்கிற ஆளை போய் நீங்கள் நோண்டிங்கன்னு வச்சுங்களேன், அடி என்ன மாதிரி இருக்குன்றதுக்கு இது சாம்பிள் அடி. நான் திரும்ப பல முறை நம்ம பேசியிருக்கோம் முதன், விஜய் அவர்கள் கிரவுண்டில் இறங்கும் பொழுது களம் மாறும் சொன்னேன் நான் உங்களுக்கு. களம் சுத்தமாக மாறும். நல்லா யோசிச்சு பாருங்கள். கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றது ஒன்று தெரியும். இவர்கள் ஊடகத்தை வைத்து நம்மளை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, நாங்கள் நல்ல ஆட்சி கொடுக்குறோம், நாங்கள் வந்து பயங்கரமான ஆட்சியை கொடுக்குறோம். அதே மாதிரி மத்தியில் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து நம்மளை வந்து ஏமாற்றுவதற்கான வேலை. அதான் விஜய் சொன்னார், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, தமிழ்நாட்டு மண் வேறு விதமான மண். இங்கே வந்து மத சார்பை நீங்கள் உள்ளே ஊற்றுறதுக்கோ, பிளவுவாத அரசியல் செய்வதற்கோ, இன்றைக்கு இங்கே சாதிய பாகுபாடை ஊற்றுவதற்கோ, உணவு கலாச்சாரம் மத வழிபாட்டு முறையில் கை வைக்கிறதற்கோ இந்த இடம் கிடையாது. நாங்கள் பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் இது, எங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுன்னு சொன்னது வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அடிச்சிருக்கிறார் ஒரு மேட்ரு. அதே மாதிரி தான் ஒரே குடும்பம் ஒட்டு மொத்தமாக உட்காந்து தமிழ்நாட்டை சுரண்டி தின்னுகிட்டு இருக்குன்னு சொல்லி நேரடி அடிச்சிட்டார். இந்த முறை வந்து இதற்கு ஸ்டாலின் அவர்களும் udhyanidhi அவர்களும் வாய் திறப்பாங்க, திறக்காமல் உங்களால் கடந்தே போக முடியாது. ஏன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேரை பெருசாக வீராப்பா சொன்னால் பார்த்தா அதை செயலில் இருக்கணும். கிளியராக சொல்லியிருக்காரு. எப்படி உன் பேரை வீராப்பா பேசின மேட்ரு கிடையாது, செயலில் இருக்கணும்னு இருக்கும் பொழுது இவர் நாங்கள் சொல்லலை செயலு செயலுன்னு வரல, நீங்கள் எதுவுமே செய்யலைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். செயல்னு உங்களை சொல்லலை. நீங்கள் வந்து வெற்றாக உட்கார்ந்து கொண்டு விளம்பர மாடல் வந்து ஒரு அரசியல் செஞ்சு கொண்டு இருப்பதும் மக்களை நான் சொன்ன அமுதன் உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், எதையெல்லாம் விஜய் அவர்கள் பேசுவார்னு சொன்னோன்னோ அது எல்லாமே இன்றைக்கி பேசியிருக்கிறார். குறிப்பாக பெண்கள் குறித்து, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து, இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் குறித்து, வாழ்வாதாரம் குறித்து, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்த மக்கள் போராடுவது குறித்து, மாற்றுத்திறனாளியிலிருந்து சாதாரண சமூகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நபர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள் பொழுது இது எல்லாத்துக்கும் விஜய் சொன்ன விஷயம், இது அனைத்திற்கும் நான் பக்கபலமாக நிற்பேன். அது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அப்போது இனி நீ இலை வீட்டில் உட்காந்து கதற மாதிரி வந்து திமுக காரன் சேர்ந்து கதறு, இந்த பக்கம் bjp கதறு, என்ன வேணால் பண்ணிக்க. ஏன்னா ரொம்ப கிளியர் கட்டாக அடிச்சிட்டாரு. அதில் வந்து aadhav arjuna உள்ளே பூந்து ஒரு அடி அடிச்சார் பாருங்க, அது வேறு விதமான அடி, நம்ம அதை எலாபரேட்டாக பேசுவோம். அப்போ இந்த இந்த அடி, இந்த வழி வந்து இன்றைக்கு ஒளிபரப்பி கொண்டிருந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒருத்தன் வந்து டக்குன்னு லைவை கட் பண்ணுறான்.
ஸ்டாலின் அவர்களை மொத மொத முறை அடிச்சுட்டு ரெண்டாவது முறை ஸ்டாலின் அடித்த உடனே லைவ் கட் ஆகுது. எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறாங்க தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் லைவை கட் பண்ணலாம், மக்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை எப்படி கட் பண்ணுவ? நீ எவ்வளோ பெரிய ஊழல்வாதி, எவ்வளோ பெரிய கபடதாரின்ற விஷயத்தை நீ என்ன சொல்லுவ? நல்லா புரிஞ்சுங்க அமுதன். எம்ஜிஆர் அவர்களைத்தான் விஜயோடு ஒப்பிடுவார்கள். இனி தயவு செஞ்சு எம்ஜிஆரோடு ஒப்பிடாதீர்கள். நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா கலைஞர் கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து தான் திரும்பி எம்ஜிஆர் வெளியில் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து போனார். ஆனால் எந்த தலைவனும் வரலாற்றில் கோடி கோடியாக சம்பாரிச்சுட்டு பலாயிரம் கோடி சம்பாரிச்சுட்டு மார்க்கெட்டோடைய உச்சத்தில் இருக்கும் பொழுது என் மக்கள் கஷ்டப்படுறான், அவன் கஷ்டத்தை பார்த்துட்டு என்னால் சகிச்சுட்டு அமைதியாக போக முடியல, அவனுக்காக நான் அரசியலில் வரேன்னு ஒரு தலைவன் வரல. நீங்கள் வரலாற்றை புரட்டி பாருங்கள். நீங்கள் வரலாற்றை புரட்டி பார்த்தா இப்படி ஒரு தலைவன் யாரும் வரல. அதனால தான் விஜயை தூக்கி கொண்டாடுறாங்க. நம்ம ஏன் வந்து நம்ம வந்து மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் விஜயை பேசுகிறோம், விஜயை ஆதரிக்கிறோம்னாக்கா இப்படி ஒரு தலைவன் வரமாட்டானா தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி தான் ஒட்டுமொத்த சமூகம் இயங்கி கொண்டு இருந்தது. இது வந்து வரலாற்று புரட்சி. இது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய செய்திகளே கிடையாது. இப்படி ஒரு தலைவன் சமரசம் இல்லாமல் வந்து நிற்கும் பொழுது எவ்வளோ பெரிய இங்கே ஜாம்பவான்கள் இருக்காங்க நீங்கள் புரிஞ்சுக்கணும். திமுக, admk கூட இருக்கக்கூடிய ரொம்ப கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா bjp யாக இருக்கட்டும், பண முதலைகள்லேருந்து இவர்கள் அதிகார உச்சத்தில் இருக்கக்கூடிய நபரை ஒற்றை நபராக வந்து இருக்கிறார். அது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இது எல்லாம் கூடாரங்கள். இந்த ஒட்டுமொத்த கூடாரத்தை எதிர்ப்பது ஒற்றை தனி மனிதனாக வந்து நிற்கணும். எவ்வளவு தில் இருக்கணும், எவ்வளோ தைரியம் இருக்கணும். நீ என்னமோ பேரை சொல்ல பயப்படுறேங்கிற அந்த சொல்லிட்டேன் வச்சுக்கனாரா? நீங்கள் இந்த பேரை சொல்லி பயப்பு பயமுறுத்துகிற வேலைலாம் நடக்காது. ஏன்னா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் திமுகனா நாங்கள் பயந்துடணும், bjp னா நாங்கள் பயந்துடணும்னு சொல்லிட்டு எங்களை பேரை சொல்லி பயமுறுத்துகிற சீன்லாம் இனிமேட்டு கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், விஜய் நினச்சாருன்னா மூணு நாள் அந்த ஆட்சி முச்சந்தி கொண்டு வந்துட முடியும். ஒரு இடத்துல வந்து மெரினா புரட்சி மாதிரி வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுங்க, என் மக்களுக்காக நிற்கிறேன், நான் போராடுறேன்ட்டு அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுவேன்? எங்கே வைப்ப? நீங்கள் விஜயை தூக்கி உள்ளே வைக்கும் போது என்ன நடக்கும்? நீங்கள் மெரினா பீச்சுக்குள்ளே போகக்கூடாதுன்னு நாலு ரோட்டு அடைப்ப, தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு எப்படி நீ அடைப்ப? தமிழ்நாட்டுக்குள்ளே அண்டை மாநிலத்திலிருந்து சார சாரியாக கிளம்பி வருவான். நீங்கள் வந்து எத்தனை கோடி காவல்துறை இறக்கினாலும் இங்கே பத்தாது, அவ்வளோ பெரிய சிறையும் கிடையாது. தமிழ்நாடு சம்பிச்சு போகக்கூடிய வேலையை பார்த்து விட்டுருவாப்புல. அவர் சட்டத்தை மதிக்கணும் அமைதியாக போகிறதுனால தான் உங்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை முதல்ல திமுக புரிஞ்சு கொள்ளணும். மக்களுக்கு நல்லது செய்யணும்னாக்கா அதை பற்றி யோசி. அவரை நொட்ட சொல்கிறது, அவரை நோண்டுறது, பர்சனல் அட்டாக் பண்ணுறது, அவருக்கு நெருக்கடி நீங்கள் கொடுக்கல கொடுக்கலன்னு பேசுனீங்கல்ல, அதை சொல்லிட்டார்ல, எங்கேருந்து ஆரம்பிச்சு எனக்கு இப்போ அங்கே நான் மாநாடு ஆரம்பிக்கணும்னு சொன்ன பொழுதுலேருந்து அங்கே ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இந்த பொதுக்குழு கூட்டம் வரைக்கும் எனக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டே இருக்கிற என் ஊரில் என் மக்களை தடுக்கிறதுக்கு நீ யாரா கேட்டாரா? அதைத்தான் நம்மளும் கேட்டோம். பரந்தூர் என்ன பாகிஸ்தானில் இருக்குது போகிறதுக்கு அத்தனை அத்தனை இத்தனை இத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தீங்கல்ல, அப்போது எந்த மாதிரியான நீங்கள் நெருக்கடி கொடுத்தாலும் என் மக்களுக்காக களத்தில் நிற்பேன். நீ ஆற்றை தடுக்கலாம் அணை போட்டு, காற்றை தடுக்க முடியாது, தேவைப்பட்டால் சூறாவளியாக புயலாக மாறுவோம்னும் பொழுது கிரவுண்ட் ரியாலிட்டி நம்ம முன்னாடி சொன்னோம். இருபத்தஞ்சு நாள் உங்களுக்கு ப்ரீத்திங் டைம், நல்லா மூச்சு விட்டு நல்லா தின்னு ரெஸ்ட் எடுத்துக்க. அதுக்கு மேலே உனக்கு ரெஸ்ட்டும் கிடையாது, உனக்கு வந்து எதையுமே நீ அதுக்கப்புறம் செய்ய முடியாத அடி களத்தில் வந்து இறங்கி அடிப்பதற்கான வேலை. நீங்கள் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்டோக்காரனை போட்டிருக்காங்க மாவட்ட செயலாளராக, ஒரு மல்லிகை கடைக்காரனை போட்டிருக்காங்க, இவங்களால் என்ன செய்ய முடியும்? நீங்கள் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இவங்களால் செய்ய முடியாது தம்பி, இவங்களை வச்சு விஜய் செய்வாப்புல. ஏன்னா இங்கே விஜய்ன்ற ஒற்றை முகத்துக்கு தான் லேபிள். அவங்க கேடர்ஸ்க்கு நம்ம சொல்கிற ஒரே விஷயம் தான், தைரியமாக இருங்க. உங்களுக்கு பக்கபலமாக விஜய் இருக்கிறாரு, அட்வொகேட் டீம் இருக்குது, எல்லாமே இருக்காங்க. பொழுது சண்டை செய்ய களத்தில் நீங்கள் தயாராகுங்கள். ஏன்னா விஜய் சொன்ன வார்த்தை இனி யாருக்கு யாருக்கு போர்
T V K versus D M K.
நல்லா புரிஞ்சுக்க. இனி வேறு எவனுமே சீனில் இல்லைன்னா யாரெல்லாம் சீனில் இல்லை?
A D M K இல்லை, நாம் தமிழர் இல்லை, bjp இல்லை.
எவனுமே இல்லை. புரிஞ்சா உங்களுக்கு? எவனுமே சீன் இல்லை. இந்த டார்கெட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஃபிக்ஸ்டு, அவ்வளோதான், லாக் பண்ணியாச்சு. இனி திமுக வச்சு அடிக்கிறோம், அடி அடி அடிக்கிறோம், பிரிக்கிறோம், வரலாறு ரீதியாக எடுக்கிறோம், அவர்கள் செஞ்ச ஊழலை எடுக்கிறோம், மக்கள்கிட்ட இந்த இந்த ஆட்சி இந்த மாதிரி மோசமாக செஞ்சுட்டு இருக்க ஒட்டுமொத்த பேரை அப்புறப்படுத்துகிறோம், அதிகாரத்தை கைப்பற்றிச்சதுக்கப்புறம் தூக்கி உள்ளே வைக்கிறோம். இதுதான் விஜயோடைய டார்கெட்.
ஆதவ் பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார்ல, எப்படி வைகோவினுடைய மதிமுக கட்சியை வந்து திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிச்சோ, இப்போ அதே மாதிரியான ஒரு வேலையை தான் வந்து விசிகாவும் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு, விசிகாவுக்கும் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. இது எப்படி கூட்டணிக்கு இழுக்கிறதுக்காக அப்படி பேசுறாங்களா, இல்ல தன்னுடைய தாய் கட்சி விசிகா அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அதனால ஒரு எமோஷனல்ல பேசுறாரா, எப்படி பாக்குறது?
நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் இப்போ நீங்கள் ஆதரவு சொன்னாக்கா நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்கிறீங்களா? நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அதாவது குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்ப்பது போல் ஒரு பிரச்சனைக்கு திமுக நபர்கள் என்ன செய்வாங்கன்னா கூட்டணி கட்சிகளை வச்சு பேச வைக்கிறது, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒருத்தரை விமர்சிக்கிறதுக்குன்னா கூட்டணி கட்சி விமர்சிக்கிறது. ஆனால் அந்த ஆலமரம் தன்னை சுற்றி யாரையும் வளர விடாதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பல முறை. என்ன பண்ணுனாக்கா, காங்கிரஸ் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு வந்த கட்சியை எங்கே கொண்டு வந்து நிப்பாருக்காங்க உங்களுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னாக்கா தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர்கள் சரி கிடையாது. இங்கே போடக்கூடிய நபர்கள் மூன்று ஆண்டுக்கு ஒரு தலைவர் இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை அனுசரித்து செல்வதால் வரக்கூடிய பிரச்சனை இது. நம்பர் ஒன்று. விசிகாவாக இருக்கட்டும், கடைசி வரைக்கும் அவர்களுக்கு எத்தனை தொகுதி கொடுக்குறாங்க, எந்த சின்னத்தில் நிற்க வைக்கிறாங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் ஒருபோதும் திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு உயிர் உள்ளவரையும் வைக்க பேசினீங்க. அங்கே போய் மண்டிட்டு இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. கமலஹாசன் உட்பட யோசிச்சு பாருங்க, டார்ச் லைட்டை போட்டு அவ்வளோ வீரவசனம் பேசுகிற ஒட்டுமொத்த நபரையும் இங்கு அதிகாரம் உங்களை வந்து அந்த மாதிரி மிரட்டும். அதிகாரம் மிரட்டலுக்கு நீங்கள் அடிபணிந்து போவீர்கள் அப்படின்னும் பொழுது அப்படித்தான் ஒட்டுமொத்த பேரும் வந்து அதிகார ப இதுக்காக அடிபணிஞ்சு போயிருக்கீங்க, சீட்டுக்காக அடிபணிஞ்சு போயிருக்கீங்கன்னும் பொழுது எந்த சமரசம் கிடையாது, உங்க கூட கூட்டணிலாம் கிடையாது. நான் தான் இனிமேட்டு சொல்கிறது தான், நான் வச்சதான் சட்டம், இது என் ஊர், என் ரூல்ஸு, நான் எப்படி கொண்டு போகிறேன்னு பாரு, என் மக்களுக்காக இனிமேட்டு நான் நிற்பேன்னு சொல்லிட்டு நிற்கிறார்ல, இவரை நீங்கள் எதை கொண்டு மிரட்ட முடியும்? ஊழல் பண்ணியிருக்கேன்ட்டா, கொலை பண்ணியிருக்கேன்ட்டா, கனிம வளத்தை திருடிருக்கேன்ட்டா, என்னன்னு சொல்லுவேன்? நீ எதையுமே சொல்ல முடியாது. நீங்கள் விஜய் அவர்களுக்கு எங்கெங்கேருந்து சப்போர்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. சர்வதேச நாடுகள், உலக நாடுகள் முழுக்க இருக்கக்கூடிய சப்போர்ட் என்பது உச்சபட்சமான சப்போர்ட்டு. நீங்கள் வந்து எப்படி வந்து டிவிகேல இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாமே IT wing மாதிரி வந்து ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் வேலை செய்கிறானோ, இவரை இந்த முறை இந்த மக்களை இதற்காக இந்த கபலீகரம் செய்யக்கூடிய இந்த ஆட்சியை மாற்றுவதற்காக ஒரு தனி மனிதன் இவ்வளவு துணிச்சலாக வந்து நிற்கிறானாக்கா, இந்த நேரத்தில் இவனுக்கு பக்கபலமாக நம்ம நிற்காம போனால் தப்பாக போயிடணும்னு எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ இந்த போர், இந்த யுத்தகலம் தொடங்கி விட்டது. இன்றிலிருந்து சண்டை செய்ய தயாராகி விடுங்கள். ஏன்னா விஜய் தயாராகிட்டாரு, சண்டை செய்வான் வாங்க.
ஓகே. இப்போ அவங்க வந்து ஹேண்டில் பண்றாங்க, அதாவது தமிழ்நாட்டை வந்து கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க ஜி அப்படின்ட்டு வந்து விஜய் சார் சொன்னார்ல. இனி வரும் நாட்கள்ல அவங்க அவங்க நான் மென்ஷன் பண்றது dmk வா இருக்கட்டும், bjp யா இருக்கட்டும், அவங்க விஜயை ஹேண்டில் பண்ற விதம் வந்து ரொம்ப ரக்கடா இருக்குமோ இனி வரும் நாட்கள்ல? ஏன்னா இன்னும் ஒரு படம் இருக்கு, அதற்கப்புறம் வந்து கட்சியும் வளரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. ஒவ்வொரு இடத்துக்கும் சுற்றுப்பயணம் போகணும்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் பெர்மிஷன் வாங்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுடைய ஹேண்டில் அப்படிங்கிறது வந்து ஒரு ரூத்லெஸ்ஸாக போகுமோ அப்படின்ட்டு ஒரு டவுட் வருது. அதை எப்படி பார்க்கறது?
<laughs> நீ ரூத்லெஸ்ஸாக ஏதாவது செஞ்சின்னா சேம்லெஸ்ஸாக ஆகி போயிடும் பார்த்துக்க. ஏன்னா நம்ம வேறு மாதிரி அடிப்போம். நீங்கள் உங்களுடைய ஆணவ போக்கு, அதிகாரத்தை முறை இங்கே காட்டுவதற்கு இது இடம் கிடையாது. தமிழ்நாடு மண் என்பது வேறு, இங்கே களம் என்பது வேறு, மக்களுடைய மனநிலை என்பது வேறு. நாங்கள் வேறு மாதிரி ஜி, பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க ஜி. ஒய் ஜி என்ன கேட்டார்?
அலர்ஜி.
அதே தான் எங்களுக்கு bjpனா அலர்ஜி. புரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு? எங்களுக்கு தம் எங்களுக்குன்னா தமிழ்நாட்டுக்கு bjp என்பது அலர்ஜி. சவுத் சைடை பொறுத்த வரைக்கும் bjp அலர்ஜியாக தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னும் பொழுது எல்லாரும் இப்போ இந்த இடத்தில் யாருக்கான விஷயம் இப்போ யோசிப்பாங்க தெரியுமா? எடப்பாடி இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருப்பார். நம்ம தவறு செய்து விட்டோமோ, நம்ம வந்து அடிபணிந்து போய் இந்த சந்திப்பை சந்திச்சிருக்க கூடாதோ, இன்றைக்கு மக்கள் வந்து எந்த மாதிரியான தலைவனை தேர்ந்தெடுக்க தயாராகி விட்டார்கள். நான் வரலாற்றில் பார்த்த என் தலைவன் கூட இவ்வளோ தைரியமாக நிற்கலையே, விஜய் நிற்கிறாப்புலையே, நம்ம யாரோடு சேர்ந்திருந்தால் மக்கள் நம்மளை ஆதரிப்பாருங்கன்ற விஷயத்தை எடப்பாடி யோசிக்க ஆரம்பிச்சிருப்பார். எடப்பாடி மட்டும் கிடையாது, திமுக கூட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியும் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் மக்களையே நாசம் செய்திருக்கக்கூடிய கட்சி கூட நின்றுக்கிட்டு இது வரைக்கும் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்காம எத்தனை காலத்திற்கு இந்த சமூகத்திற்கு நீங்கள் வந்து கொத்தடிமையாக திமுகவிடம் இருப்பீங்கன்றத ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதிகாரம் என்பது உங்களுக்கு வழங்க வேண்டாமா, உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்க வேண்டாமா, நம்ம என்ன செய்யணும் யோசிக்க. ஏன்னா இதுதான் உங்களுக்கான கரெக்டான டைம். இப்போ நீங்கள் விட்டுட்டீங்கன்னாக்கா நீ இல்லை உன் தலைமுறை சாகிற வரைக்கும் அடிமையாக இருக்கணும். ஆனால் அதற்கு அனுமதி கிடையாது என்பதற்காக தான் விஜய் நிற்கிறார். நீங்கள் வந்து விஜயோடைய நேர்த்தியான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப சட்டிலாக சில விஷயத்தை யோசித்து ஒரே ஒன் மேன் ஆர்மின்ற மாதிரி சில விஷயத்தை ரொம்ப அதாவது அரசியலுக்குள்ளே வரணும்னு முடிவெடுத்தது விஜய் அவர்கள். இவர்களை எல்லாரும் எதிர்க்கலாம்னு தைரியமாக முடிவெடுத்த விஜய் அவர்கள், இந்த நெருக்கடி கொடுக்கக்கூடிய விஷயத்தை சந்திக்கலாம் தயாரானது விஜய் அவர்கள். இன்றைக்கு மக்கள்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, நான் இருக்கிறேன், நான் நிற்கிறேன், தைரியமாக இருங்க, அவ்வளோதான்.
ஓகே. பெண்கள் ஓட்டை கவர் பண்ற மாதிரி பேசுனது அப்படிங்கிறது வந்து திமுக கிட்ட இப்ப பெண்கள் ஓட்டு இருக்கு, மகளிர் உதவித்தொகை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு வந்ததுனால அந்த பெண்கள் ஓட்டு இருக்கு. அதை நம்ம பக்கம் திருப்பலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த லா அண்ட் ஆர்டர் விஷயத்துல கவனம் செலுத்துங்க, பெண்களுக்கு வந்து நம்ம ஆட்சிக்கு வந்தா பாதுகாப்பு முழுமையா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா எடுத்துக்கலாமா?
<laughs> தம்பி, உங்களை டாக்டர் டாக்டர்னு யாரும் நம்ப வச்சிருக்காங்கன்னு வாங்கல, அந்த மாதிரி திமுக வந்து நம்ப வச்சிருக்காங்க.
இப்ப மகளிர் உதவித்தொகை
பெண்கள் ஓட்டு உங்கள் பக்கம் இருக்குன்ட்டு ஒரு டேஷும் கிடையாது. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு பெண்கள் இந்த துயரை வந்து சொல்ல முடியாத துயரை வந்து அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு பெண்களுக்கு வந்து நீங்கள் அநாகரிகமான செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு பாதிக்கப்பட்டு பா- பாதிக்கப்பட்ட பெண்ணோட தரவுகளை வெளியிடுவதிலிருந்து எவ்வளவு பெரிய கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு இதற்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்கப்படும்னாக்கா, நான் சொன்னேன் இல்லையா, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜில் சிசிடிவி வைக்கப்படும், பெற்றோருக்கு ஐபிஐடி கொடுக்கப்படும், பெண்களுக்குன்னு தனியாக ஒரு ஆப் கிரியேட் பண்ணப்படும். அந்த ஆப் வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்லேருந்து எல்லா நபர்களும் கொடுக்கப்படும். ஒரு ஒரு பிரச்சனை போது நீங்கள் தொடும் பொழுது அவங்களுக்கான அலர்ட் போகும் பொழுது நீங்கள் அதே மாதிரி காவல்துறைக்கு போ போ காவல்துறை அணுகும் பொழுது உங்களுக்கு கூட ரெண்டு அட்வொகேட் அனுப்புறதுலேருந்து உங்களுக்கு உறுதுணையாக நிற்பதற்கு என்னெல்லாம் செய்யணுன்ற மாதிரியான பல விஷயங்களை ஸ்ட்ராட்டஜிக்கலாக செய்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், இங்கே அனுதாபி ஆதரவாளர்கள்லாம் விஜய் ஆட்சியில் வந்து அனுத இடமே கிடையாது, பிரித்து விட்டுருவோம். அந்த மாதிரியான வேலையை செய்ய முடியாத ஒரு சூழல் வந்து மாறும். ஏன்னா இனி பெண்களை தொட்டால் நம்ம அதோட கெட்டோன்றது அது வரலாறு உங்களுக்கு கற்பிக்கிறதுக்காக தான் விஜய் வந்து ரொம்ப தீர்க்கமாக சொல்றாரு. சில விஷயத்தை வந்து நம்ம இப்போ உடைக்க முடியாது தம்பி. சில அதே மாதிரி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ நான் சொன்னேன் இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போது நான் இப்போ இப்போ நம்ம அதை சொல் ரிவீல் பண்ண வேண்டாம். ஆனால் இனி வந்து இந்த மாதிரியான என்ன சொல்கிறது அனுதாபிகளுக்கோ மக்களை வந்து கபலீகரம் செய்யக்கூடிய நபர்களுக்கோ இடம் இல்லை. அப்போ திமுக நபர், திமுக ஆதரவாளர், bjp bjp கூட சேர்றவன் எவனுக்குமே இங்கே இடம் கிடையாதுன்றதை ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் பணபலத்தையும் வச்சுட்டு நீங்கள் விஜய் எதிர்க்கிறதுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. இப்போ விஜய் பேசுனதுக்கப்புறம் தயாராகிடுவீங்க. தயாராகி கொள்ளுங்கள், சண்டை செய்ய நாங்கள் தயார். இவ்வளோதான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.